அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நான்காவது படி ஆலமுல் அருவாஹ், ஆத்தும உலகம். இதிலே மானிட, அமர, ஜின் முதலிய பிரத்தியேக வெளிப்பாடு முன்னதை விட சற்று தெளிவாயிருக்கும். அவை வேறு வேறாய் கலப்பற்று வியாபகமாய் தனித்து நிற்கும் சிருஷ்டிகளாய் வெளியாகும் தளமும் இது. இதனை ஆலமுல் ஜபரூத் எனவும் கூறுவர். ஜபரூத் என்பது சக்தி, தத்துவம், ஆத்தும ஒன்றிப்பின் தரம் ஆகிய கருத்துக்களை கொண்டது. இதனை ஆலமுல் ஹியாலில் முத்துலக் எனவும் கூறுவர். மொத்தமான சாயை அல்லது மாயை என்பது இதன் கருத்து. இதில் ஹக்கு தனக்கு அவசியமாகிய தரமாகிய இடத்திலிருந்து இடம்பாடான அல்லது இயலுமான இடத்திற்கு இறங்குவதெனவும் கூறப்படும். இதனையே ஹக்கு தஆலா இறங்கி வருகிறான் என்பதாகும். முழுமை முன்னிருந்த நிலையிலிருந்து வேறு நிலைக்கு மாறுதலையே இறையவனின் இரக்கம் என கூறுவர். ஹக்கு தஆலா தன்னில் தானாகவே வருவதல்ல. உருவமற்றதற்கு இந்நிகழ்ச்சி ஏற்படாது. அதாவது இவ்வாறு கூறுவதால் ஹக்கு என்பது ஒரு தனி பொருளாயிருந்து இன்னோரிடத்திற்கு இறங்கி வருவதென்பது கருத்தல்ல. ஆயின் இதனை தோற்றத்தின் ஆரம்பம் என கூறலாம். முன்னிருந்த நிலையிலிருந்து நான்காவது மர்த்தபாவுக்கு வருதல். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலுக்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.